வாழ்ந்தேன் தேன் அல்ல ஏன்? உதித்தேன் வளர்ந்தேன் பிறந்தேன். உணர்ந்தேன் உண்டேன் தவழ்ந்தேன். நிமிர்ந்தேன் நின்றேன் நடந்தேன். நிலத்தில் ஓடினேன் நீந்தினேன். அளவில்லா படித்தேன் உயர்ந்தேன். அங்குமிங்கும் வீழ்ந்தேன் எழுந்தேன். ஆராய்ந்திடு தேன் அல்ல ஏன் என்பதே. ஆ என்று வியந்திடு. ஏன் ஏன்தான் நினைத்தால் உண்மை உயர்ந்திடுமே. நிலைக்கும் உலகிலே ஒழுக்கம். பூ உலகில் பேரரசாகி பல வாரிசாயினும் பூலோகில் எச்சங்கள் எங்கே? எமது எமக்கே
வரேன் வரேன்.
உனதும் எனதே என்றோர் வழித்தோன்றல் எங்கே? படைத்தவன் கணக்கு தனி முறை. பாரினில் ஏன் என்பது தெரியாதது. வரும் வழி செல்லும் வழி அறியாதது. வந்தவர் நிலைப்போம் என ஆடுவார். பூவிற்கும் ஓர் நாள் வாழும் காலம். பூவுலகில் வாழ்வில் நாமும் வாழ்ந்து உதிர்வோமே.